வரும் லக்ஷ்மி வரம் தரும் லக்ஷ்மி வீடு தேடி வந்தருளும் ஓர் லக்ஷ்மி. வரும் லக்ஷ்மி வரம் தரும் லக்ஷ்மி. சூரிய உதயம் முதல் கொண்டு சூரியன் மறையும் வரையினிலே நோம்பை கடைபிடித்தே சூரிய அஸ்தமனம் வரையே இருப்பதுவே வரலட்சுமி விரதமே. கலசத்தை வீட்டில் அலங்கரித்து அரிசி நாணயங்கள் மஞ்சள் உப்பு வைத்தே பொங்கல் படைத்து அதனுடனே பழங்கள் இனிப்பு வைத்து பச்சை கற்பூரம் திலகமிட்டு பூஜை செய்து அழைக்கிறேன் வாயே. பாற்கடலை போன்ற நிறத்தாலே அந்நிறத்து ஆடை அணிந்தோளே இல்லம் தேடி நீ வாயே வரலட்சுமி தாயே வரம் தரவாயே. வரா என்பது வரமாகுமே வாரா என்பது வரமாகுமே வரம் கூட்டல் லக்ஷ்மி நீயே வரலட்சுமி என்றே பெயர் பெற்ற தாயே.